10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
சில நாட்களுக்கு முன்பு நடந்த கல்வி நிகழ்ச்சி ஒன்றில் தேசிய கல்வியை விட மாநில கல்வியின் தரம் குறைவாக இருப்பதாக ஆளுநர் RN Ravi பேசியது சலசலப்பை ஏற்படுத்தியது. இதுகுறித்து தமிழகத்தின் பல அரசியல் தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் தற்போது தமிழக பாஜக ஸ்டார்ட் அப் மாநில தலைவர் Ananthan Ayyasamy எதிர்ப்புகளுக்கு பதிலளிக்கும் விதமாக தரவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் மாணவர்கள் ஒரு வகுப்பில் தேர்ச்சி பெற்று அடுத்த வகுப்பிற்கு சென்றாலும் அவர் தேர்ச்சி அடைந்ததாக கூறப்படும் வகுப்புகளின் பாடத்தையே படிக்க தடுமாறுவதாக தெரிவித்திருக்கிறார். 2022ஆம் ஆண்டிற்கான ASER தரவுகளின்படி 3ஆம் வகுப்பு படிக்கும் 95% மாணவர்கள் 2ஆம் வகுப்பு புத்தகங்களை படிக்க தடுமாறுவதாகவும், 5ஆம் வகுப்பு படிக்கும் 75% மாணவர்கள் 2ஆம் வகுப்பு புத்தகத்தை படிக்க தடுமாறுவதாகவும், மாணவர்கள் உயர் வகுப்புகளுக்கு செல்லும் போதும் இந்த நிலை மாறவில்லை என்றும் தெரிவித்திருந்தார். மேலும் மாணவர்களின் கணித அறிவு மிகவும் பின்தங்கி இருப்பதாக கூறினார். 3ஆம் வகுப்பு படிக்கும் 90% மாணவர்கள் அடிப்படை கழித்தல் கணக்கு செய்ய தடுமாறுவதாகவும், 80% 6ஆம் வகுப்பு மாணவர்கள் வகுத்தல் கணக்கு செய்ய தடுமாறுவதாகவும் தெரிவித்திருந்தார். மத்திய அரசை குறை கூறுவதை நிறுத்திவிட்டு கல்வி தரத்தை உயர்த்தும் செயலில் கவனத்தை செலுத்தும்படியும் Ananthan Ayyasamy கேட்டுக்கொண்டார்.